மீனாட்சி சுந்தரம் புத்தம் புதிய நெடுந்தொடர் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
ரெண்டு பேருக்கும் நிச்சயமே முடிஞ்சிருச்சுலம்மா.
ம், ஆமாங்க ஐயா.
எதுக்குமா இவ்வளோ அவசரமா பண்ணீங்க? பொதுவா சம்பந்தம் பேசினதும் ஜாதகம் பார்ப்பாங்க. அதுல பொருந்தி வந்தாதான் நிச்சயம் கல்யாணம்னு அப்புறம்தான் அடுத்ததுக்கே போவாங்க.
இல்லைங்கய்யா, பையனும் பொண்ணும் ஏற்கனவே ஒருத்தர ஒருத்தர விரும்புறாங்க, அதனாலதான்.
புரியுதுமா. ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் பொருந்து இருந்தாலும் ஜாதகம் பொருந்தலையேம்மா.
என்ன சொல்றீங்க?
இந்த ரெண்டு ஜாதகத்திலையும் பத்து பொருத்தத்துல ஒரு பொருத்தம் கூட அமையல. அதுவும் இந்த பொண்ணோட ஜாதகம் தோஷமுள்ள ஜாதகம். பொருத்தமில்லாத இந்த ரெண்டு ஜாதகத்தையும் ஒன்னு சேர்க்க நினைச்சா அது பையனோட உயிருக்கே கண்டமாதான் அமையும். இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா இந்த பொண்ணால இந்த பையன் உயிருக்கே ஆபத்து வந்துரும்.
ஐயோ, என்ன சொல்றீங்க? ஏற்கனவே என் புள்ள ரெண்டு மூணு ஆபத்துல இருந்து கடவுள் புண்ணியத்துல தப்பிச்சிருக்கான்.
இதெல்லாம் தாம்மா அறிகுறி. இதெல்லாம் செஞ்சா அசம்பாவிதம் நடக்கும்னு கடவுளே நமக்கு கொடுக்கிற முன்னெச்சரிக்கை. அப்படித்தான் உங்க பையனுக்கு இது வரைக்கும் நடந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு சேராத இந்த ஜாதகத்தை ஒன்னு சேர்க்காம இருக்கிறது தான் நல்லது.
ஏன் சாமி, நாங்க நிச்சயம்லாம் பண்ணிட்டோமே.
நிச்சயந்தானமா பண்ணிருக்கீங்க, கல்யாணம் ஒன்றும் பண்ணலையே, அப்புறம் என்ன? இந்த காலத்து பசங்க சீக்கிரமே ஒருத்தர் மேல ஒருத்தர் ஆசை வச்சிடுறாங்க. ஆனா ஆசைங்கிறது வேற, இறைவனோட அமைப்புங்கிறது வேற. அது எப்படி நடக்கணுமோ அப்படிதான் நடக்கும். உங்க பையன்கிட்ட இதெல்லாம் நீங்களே எடுத்து சொல்லுங்க. மாறா அவரோட பிடிவாதத்துக்காக கல்யாணம் பண்ணி வச்சீங்கன்னா பாதிக்கப்பட போறது நீங்க தான். இனி உங்க விருப்பம்.
ரொம்ப நன்றிங்க ஐயா. அப்போ நாங்கள் வரோம்.
ஆ.
அம்மா கிளம்பலாமாம்மா?